පිල්ලයාන්ට පුළුවන්කම තිබෙනවා ජනතා විමුක්ති පෙරමුණ ආයුධ ඉල්ලුවා නම් ඒ වෙලාවේ ගිහිල්ලා පැමිණිලි දාන්න. දැන් අනුර දිසානායක සහෝදරයා මට.
பிள்ளையானிடம் JVP ஆயுதம் கேட்டிருந்தால் பிள்ளையான் அந்த காலத்திலே சென்று போலீஸ் நிலையத்திலே முறைப்பாட்டினை செய்திருக்க முடியும். அனுரகுமார திசாநாயக்க மட்டக்களப்பில் பிள்ளையானின் ஒட்டுக்குழு தொடர்பிலே பேசிய போது பிள்ளையான் இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுவது வேடிக்கையான விடயம் என இலங்கை அரச ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் மகிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பிள்ளையானால் முடியுமானால் இன்று கூட சென்று யார் ஆயுதம் கேட்டது, எப்போது கேட்டது என்பது தொடர்பிலே போலீசில் முறைப்பாடு செய்ய முடியும். இப்போது பிள்ளையான் ரணில் விக்ரமசிங்கவுடன் உள்ளார். ரணிலிடம் சென்று கூறி போலீஸ் மூலம் இது தொடர்பிலே விசாரணைகளையும் நடத்த முடியும். இலங்கையில் சட்டவிரோதமாக யார் ஆயுதம் வைத்திருந்தாலும் அந்த ஆயுதங்கள் களையப்பட வேண்டும். பாதாள உலக குழுக்கள், போதைப்பொருள் வியாபாரிகள் அழிக்கப்பட வேண்டும். தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் எவ்வித அச்சமுமின்றிய சூழ்நிலையில் பேதங்கள் அற்று வாழும் நிலைமையை ஏற்படுத்த வேண்டும். மேலும் கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் தொடக்கம் இந்த ஆண்டு ஜூலை வரையில் பலவிதமான தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறோம். நூற்று இருபது நாட்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தினை முன்னெடுத்து மூன்றில் ஒரு சம்பள அதிகரிப்பினை பெற்றுக்கொண்டோம். இந்த அரசாங்கம் இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் நாற்பத்தி நான்கு பில்லியன் ரூபாவினை ஒதுக்கியுள்ளதாக சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். சந்திப்புகளில் எல்லாம் இவற்றினை அவர் எங்களிடம் தெரிவித்தார். அது உண்மையில்லை, பொய் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது என்றும் பொதுச் செயலாளர் மகிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார்.